TATA கம்பெனிக்கு பக்கத்தில் உங்களுக்கு ஃப்ளாட் வேணுமா? ஸோ புதிதாக திறக்கப்பட்டிருக்க சிப்காட்டில் TATA குழுமம் நான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஜாகுவார் கார் ரெடி பண்ணுறதுக்கு கம்பெனி வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற லக்ஷ்மி நகரை தான் பார்க்க போகிறோம். So on road site, state N H பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுலேயே நான் காட்டுறேன் நான். சிப்காட் தொழில் பூங்கா, Panapakkam, SIPCOT industrial park. So இந்த கம்பெனி பாருங்கள், இந்த ஸ்டேட் என்ஹெச்சில் அது இல்லாமல் இங்கே ஹைவேவும் கொண்டு வந்திருக்கிறாங்க TATA கம்பெனி உருவானதுலேருந்து. ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் TATA கம்பெனிக்கு போகிற வழி. ஸோ இந்த மாதிரி இடத்துல சூப்பராக லக்ஷ்மி நகர் அப்படின்னு சொல்லி பணப்பாக்கத்தில் அழகாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. வெறும் இருபத்தி ஒரு ஃப்ளாட்டு தான். ஸோ லிமிட்டட் ஃப்ளாட் இது. இப்போ தான் நாங்கள் லான்ச் பண்ண போகிறோம் சண்டே. ஏன் இந்த வீடியோ போடுறோன்னா, யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இந்த இடம் வந்து செம்மையாக க்ரோத் ஆகும். இதுதான் அந்த லக்ஷ்மி நகர். இந்த இடத்த வாங்கணும் இல்லை வாங்கி போடணும்னு நினைக்கிற எல்லாருமே முன்னாடியே எனக்கு என்ன பண்ணிடுனா முன்பதிவு பண்ணிவிடுங்க. கால் பண்ணி சொல்லிவிடுங்க, எனக்கு வேணும் சார், கன்ஃபார்ம் நான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நான் வந்து பார்க்குறேன் சார் அப்படின்னு சொல்லிவிடுங்க. ஏன்னா இது சோல்ட் அவுட் ஆகிடும், ஒரே நாளில் சோல்ட் அவுட் ஆகிடும். வெறும் இருபத்தி ஒரு ஃப்ளாட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த இருபத்தி ஒரு ஃப்ளாட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஆரம்பிக்கும். ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது இந்த ரேட் ஆஃப் வெரைட்டியில் இந்த வந்து பிளாட் வந்து அமைச்சிருக்கிறாங்க. சூப்பராக சுற்றி பசுமையாக இருக்கும். பேக் சைடில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்குது. ஆப்போசிட்லேயே உங்களுக்கு பாலிடெக்னிக் காலேஜ் இருக்குது. ஓகேவா? காம்பவுண்ட் வால் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. தார் சாலை வசதியுமே இருக்குது. ஸோ வாட்டர் ஃபெசிலிட்டிஸு, ட்ரைனேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் கூடிய சீக்கிரத்தில் கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடியிலே தண்ணி கிடைக்கும். இந்த ஃப்ளாட் இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், காம்பவுண்ட் வால் அமைச்சிருக்கிறாங்க. ஸோ பக்கத்துலேயே உங்களுக்கு வீடுகள் எல்லாம் அமைஞ்சிருக்குது. ஆப்போசிட்டில் காலேஜு, பணப்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டரு, ஓச்சேரி பஸ் ஸ்டாண்டு இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டரு, பணப்பாக்கம் சிப்காட் இங்கேருந்து மூணு கிலோமீட்டரு, TATA கம்பெனியுமே இங்கே ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ ஸ்டேட் என்ஹெச் ஒரு ஹைவேக்கு பத்தல் பக்கத்துலேயே ஒரு குறைஞ்ச விலையில் கிடைக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த இடத்துல தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு இடம் இது. TATA கம்பெனிஸ் எங்கெல்லாம் ஆரம்பிக்கிறாங்களோ அதை சுற்றி இருக்கிற இடம் எல்லாமே வளர்ந்துரும். உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. பணப்பாக்கத்தில் சிப்காட்டுக்கு பக்கத்துலேயே ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எட்நூ ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது இந்த ரேஞ்சில் உங்களுக்கு ஃப்ளாட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெறும் இருபத்தி ஒரு ஃப்ளாட் தான் இருக்குது. ஸோ நீடு இருக்கிறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். கீழே இருக்க நம்பருக்கு வந்து டயல் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாலாஜா, ஆற்காடு, ராணிப்பேட்டை, வெள்ளூர், காஞ்சிபுரம் எங்கே ஃப்ளாட் வேணும்னாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ், கார் சர்வீஸ் உங்களுக்கு ஃப்ரீயாக அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃப்ரீ விசிட் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ சென்னையிலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க எல்லாமே பரந்தூரில் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பரந்தூரை பார்த்துருக்காங்களே தவிர பக்கத்தில் இங்கே TATA குழுமம் ஆரம்பிச்சிருக்கு, சிப்காட் பக்கத்தில் இடம் வாங்கி போடணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கல. ஸோ இங்கே க்ரோத்தபிள் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறத கூடிய சீக்கிரம் தெரிஞ்சுப்பாங்க. ஸோ சூப்பராக பாருங்கள், ஹைவே வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு பக்கத்தில் தான் அமைச்சிருக்கிறாங்க இந்த லக்ஷ்மி நகர். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you so much.